அதிகாரத்துக்கு எப்போதெல்லாம் ஊடகங்கள் பலிகளை தருகின்றனவோ அப்போதெல்லாம் அது தனது காட்டுமிராண்டித்தனத்தை காட்ட தவறுவதில்லை. இலங்கையில் அந்த நிலைமை மிக உச்சம். அரசாங்கங்களின் ஆதரவோடு ஊடகங்கள் மீதான நெருக்குவாரம் என்பது இன்று வரை முற்றுப்பெறாமல் நீடித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. தமிழர்களின் உரிமை சார்ந்த விடயங்களை பேசியதை தவிர, தமிழர்கள் எதிர்கொள்ளும் அவலங்களை உலகுக்கு சொன்னதை தவிர, அதிகாரத்தின் உண்மை முகத்தை தோலுரித்தமையை தவிர, ஆட்சியாளர்களின் அசிங்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டியமையை தவிர, ஒட்டுக்குழுக்களை மக்கள் முன் அம்பலப்படுத்தியமையை தவிர உதயன் வேறொன்றும் செய்யவில்லை. மக்களுக்காக அவன் வரிந்து கொண்ட சத்திய பாதையில் நடந்தமைக்காக இன்று வரை பல அச்சுறுத்தல்களை, தாக்குதல்களை, கொலைகளை, எரிப்புகளை கடந்து வந்திருக்கின்றான். ஆனாலும் மக்களுக்காக அவனது குரல் இன்று வரையும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. உலகில் முதன்முறையாக ஊடக நிறுவனம் ஒன்றுக்குள் புகுந்து துப்பாக்கிதாரிகள் வேட்டு தீர்த்து கொலை பசியாற்றிய சம்பவம் அரங்கேறி இன்றுடன் 18 ஆண்டுகளை எட்டுகின்றது. ஆம், உதயன் எதிர்கொண்ட தாக்குதல்களில் மிக மோசமானதும் பெரும் உயிரிழப்பையும் பொருள் சேதத்தையும் சந்தித்தது அன்றுதான். உலக ஊடக சுதந்திர நாள் மே 3. உலகமே ஊடக சுதந்திர நாளுக்காக தயாராகி கொண்டிருந்தது. ஆனால் அதற்கு முதல் நாள் அரங்கேறப் போகும் அந்த சம்பவத்தை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. 2006ஆம் ஆண்டு மே 2ஆம் திகதி இரவு வேளை. அன்றைய காலம் போருக்கான முன்னாயத்த காலம். இனம் தெரியாத சுட்டுக் கொலைகளும் கடத்தல்களும் தாராளமாக அரங்கேறிய நேரம். ஊடகங்கள் கத்தி முனையில் நடந்த நேரம். உதயன் தனது மறுநாள் பத்திரிகை பதிப்புக்கான ஆயத்தங்களுடன் இயங்கத் தொடங்கியிருந்தான். அந்த நேரத்தில்தான் யாருமே எதிர்பாராத உலகின் மிக மோசமான ஊடக படுகொலை அரங்கேறத் தொடங்கியது. நேரம் இரவு 7:05. கஸ்தூரியார் வீதியில் சன நடமாட்டம் அடங்கத் தொடங்கிய நேரம். காற்றின் வேகத்தை கிழித்தபடி உருமிக் கொண்டு வந்தன மோட்டார் சைக்கிள்கள். உதயன் பணிமனைக்கு முன்பாக அவை சடுதியாக நின்றன. மோட்டார் சைக்கிள்கள் நின்றதுதான் தாமதம். அதிலிருந்து முகங்களை கருப்பு துணியால் இறுக கட்டிய நால்வர் திடுதிடுப்பென குதித்து உதயனின் முன்மதிலை ஏறி குதித்து தாண்டியிருந்தனர். அவர்களின் கைகளில் துப்பாக்கிகள். முதலில் அலுவலக பாதுகாப்பு ஊழியர் இருக்கும் இடத்துக்கு சென்று துப்பாக்கி முனையில் அவரை கீழே படுக்க வைத்து நிமிர்ந்தால் சுடுவோம் என்று மிரட்டிவிட்டு அவர் அருகில் ஓர் ஆயுததாரி நின்று கொண்டான். ஏனையவர்களில் இருவர் அலுவலகத்தின் முன்புறம் இருந்த சந்தைப்படுத்தல் முகாமையாளரின் அலுவலகம் நோக்கிச் சென்றனர். அங்கு முகாமையாளர் பஸ்டியன் ஜோர்ஜ் சகாயதாஸ் கேட்டு கேள்வி எதுவும் இல்லாமல் அவர் மீது துப்பாக்கி சன்னங்கள் சரமாரியாக பாய்ச்சப்பட்டன. உதயனின் வளர்ச்சிக்காக துடிப்போடு இயங்கி வந்த இந்த இளைஞனின் இதய துடிப்பை கண நேரத்திற்குள் துப்பாக்கி குண்டுகள் சிதைத்தன. ஆனாலும் ஆயுததாரிகளின் வெறி அடங்கவில்லை. அவர்கள் இன்னும் நிறைய இரைகளை எதிர்பார்த்தனர். கொலை வெறியோடு பத்திரிகை மடிக்கும் பகுதிக்குள் உள்நுழைந்து எல்லோரும் நிலத்தில் விழுந்து படுங்கோடா என்று உச்சஸ்தாயியில் கத்தினர். அதில் பாதுகாப்பு ஊழியருக்கு அருகே நிலத்தில் வீழ்ந்து படுத்திருந்த விநியோக பகுதி ஊழியரான உதயகுமார் காயமடைந்தார். காயப்பட்டதும் அவர் ஐயோ என எழுப்பிய குரலை கேட்டு துள்ளி நிமிர்ந்து பார்த்த ரஞ்சித்தை நோக்கி ஆயுததாரி துப்பாக்கியால் சுட்டான் பாதகன். சில நாட்களுக்கு முன்னரே இல்லற பந்தத்தில் இணைந்திருந்த ரஞ்சித் மணமாலை வாடுவதற்கிடையில் பிணமாகி போனார். விநியோக பிரிவில் இருந்த உதவி விநியோக அலுவலரின் தலையில் துப்பாக்கி வைத்து மிரட்டி எங்கேயடா ஹெட் ஆபீஸ் காட்டு என கேட்டுள்ளனர். பின்னர் துப்பாக்கி முனையில் அவரை இழுத்துச் சென்று ஆசிரியர் பீடத்தை காட்டுமாறு மிரட்டியதுடன் செய்தி ஆசிரியரின் பெயரை கூறி அவன் எங்கே என்று கேட்டனர். பாதுகாப்பு ஊழியரின் பகுதியிலிருந்து உள்ளே ஆசிரியர் பீடத்துக்கு செல்லும் வரையும் கண்ணில் கண்ட இடத்திலெல்லாம் சகட்டு மேனிக்கு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். துப்பாக்கி சூட்டு சத்தம் கேட்டதை அடுத்து சுதாகரித்துக் கொண்ட ஆசிரியர் பீட ஊழியர்கள் மறைவிடம் ஒன்றில் பதுங்கிக் கொண்டார். ஆசிரியர் பீடத்துக்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட ஆயுததாரிகள் மூவரும் பின்னர் விநியோக அதிகாரியையும் இழுத்துக் கொண்டு படிகளில் இறங்க திரும்பினர். எனினும் திடீரென விழிப்பு வந்தவர்களாக அவர்களில் ஒருவன் ஓடிச் சென்று கணினி அறைக்குள் புகுந்து கண்ணா பின்னா என்று சுட்டு தள்ளினான். இதில் அங்கிருந்த கணனிகள் அனைத்தும் சிக்கி சிதறி சின்னாபின்னமாகின. பத்திரிகையை பிரசுரிப்பதற்கு முடியாத அளவுக்கு அனைத்து கணனிகளும் சல்லடைகளாக துளைக்கப்பட்டன. அதன் பின்னர் அங்கிருந்து வெளியேறிய ஆயுததாரிகள் சென்ற இடங்களிலெல்லாம் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். மீண்டும் பாதுகாப்பு ஊழியரின் பகுதிக்கு சென்ற ஒருவர் பத்திரிகைகளின் அச்சு பகுதிக்கு சென்று தாக்க வேண்டும் என்று அரைகுறை சிங்களத்தில் தெரிவித்துள்ளார். எனினும் மற்றையவர் அதனை மறுத்து நேரமாகிவிட்டதால் உடனடியாக நாங்கள் செல்ல வேண்டும் என்று பதிலளித்துள்ளார். துப்பாக்கி முனையில் தம்முடன் இழுத்துச் சென்ற விநியோக உதவி அதிகாரியை கீழே படுக்குமாறு கூறிவிட்டு சடுதியாக வீதிக்கு சென்று மோட்டார் சைக்கிள்களில் ஏறி தப்பிச் சென்று விட்டனர் கொலையாளிகள். இத்தோடு உதயனின் கதை முடிந்தது என்றெண்ணி எக்காலமிட்டுக் கொண்டனர் ஆயுததாரிகள். ஆனால் அடுத்த நாளின் காலை பொழுது அவர்கள் கன்னத்தில் பளார் என அறைந்தது. குருதியின் பிசுபிசுப்போடு சாவுகள் தந்த வலிகளை சுமந்த பின்னரும் நெஞ்சுறுதியோடு அடுத்த நாள் உதயன் வழமை போலவே ஊரெங்கும் உதித்தான். அந்த கொடூரம் நிறைவேறி 18 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஸ்ரீலங்காவில் ஆட்சியாளர்களும் மாறிவிட்டனர். அவர்கள் அன்று சுட்ட குண்டுகள் இன்னமும் உதயன் சுவருக்குள் உறங்காமல் இருக்கின்றது. அந்த சாவுகளுக்கான நீதியை அதுவும் தேடிக்கொண்டிருக்கின்றது. இவ்வளவு நடந்த பின்னரும் ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களால் அன்றைய அந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதிகார தரப்புகளின் எலும்பு துண்டுகளை அவர்கள் காவிக்கொண்டு திரியக்கூடும். ஸ்ரீலங்கா அரசாங்கங்களுக்கு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க விருப்பமில்லாமல் இருக்கவும் கூடும். ஆனாலும் இந்த கொலைகளை செய்த அந்த ஒட்டுக்குழுக்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியாததல்ல. கொலையின் போது கூடவே இருந்தவர்கள் கால ஓட்டத்தில் தங்கள் மனச்சாட்சியின் உறுத்தலால் உண்மையை சொன்ன போதும் ஜனநாயகத்தை கட்சி பேரில் வைத்துக் கொண்டு ஆயுத வெறியாட்டம் நடத்தியவர்களை கைது செய்யாமல் கை கொடுத்து அரவணைத்திருக்கின்றது அதிகார பீடம். உண்மைகள் ஒருபோதும் உறங்கப் போவதில்லை. அவை அவர்களின் மனச்சாட்சியை உள்ளிருந்தே குடையும். சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்தாலும், இல்லை இன்னமும் தண்டிக்கப்படாவிட்டாலும் அவர்களால் ஒரு கணம் கூட நிம்மதியாக உறங்க முடியாது. உயிரிழந்த அந்த ஆன்மாக்கள் அவர்களை சும்மா விடாது.